வணக்கம், நான் உங்கள் GV KANISH. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சாதா பிளவுஸில் thermocol balls எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே வந்து லைனிங் ப்ளவுஸ்லலாம் நிறையா பால்ஸ் வச்சுருப்போம். ஸோ சாதா ப்ளவுஸில் எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து Black colour வந்துட்டு கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து பிங்க் கலர் வைக்க போகிறேன். அதுதான் வந்து வித்தியாசமாக தெரியும். அந்த கலர் வந்து ரொம்ப எடுத்து கொடுக்கும். அதுக்காக நான் வந்து பிங்க் கலர் வைக்க போகிறேன். எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட பிசுறே தெரியாமல் ரொம்ப சூப்பராக வைக்கலாம். கைக்கு வந்து எப்போவுமே நாலாக மடித்து போட்டுக்கோங்க. மடித்து போட்டுட்டு நீங்கள் கையோட அளவுகள் தெரியல அப்படின்னா கைக்கு வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ப்ளவுஸை மட்டும் அப்படியே போட்டு நீங்கள் மார்க் பண்ணுங்கள். வேறு எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. ரொம்ப சூப்பராக வந்துடும். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு அந்த கை வளைவுகள்லாம் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வந்து ப்ளவுஸை வந்து அப்படியே போட்டு நம்ம அளவெடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்லா நேராக வந்துடும். எல்லாமே மார்க் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம தைக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். முன்பாகத்துக்கு வந்து நம்ம பின்பாகத்தை போட்டு அப்படியே வரைஞ்சிக்கலாம். நீங்கள் ஃபுல்லாகவே வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ப்ளவுஸ்லேருந்து மார்க் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் நீங்கள் ஒரு ப்ளவுஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு 3 அளவு தான் இருக்கும். அந்த அளவுலேயே வந்துட்டு எல்லா ப்ளவுஸுமே அதே மாதிரி தான் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொக்கி பீஸில் ஒரு 5 இன்ச்சு, ஹைட் வந்து பார்த்திங்கன்னா 13.5 இன்ச்சு, சைடில் வந்து ஒரு 6 இன்ச்சு வச்சுருக்கோம். இது பொதுவாகவே வந்து நிறைய பேர்த்துக்கு இதே மாதிரியே தான் இருக்கும். ஃபுல்லாகவே நாட்ச் போட்டு எடுத்துக்கலாம். எடுத்து கட் பண்ணி வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம thermocol பால் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் ஃபஸ்ட்டு கைக்கு தான் வைக்க போகிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா சென்டர் நீங்கள் அளவு எடுத்துகிட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு ஒரு ஒரு இன்ச் அளவுக்கு நம்ம பால்ஸ் வைக்கிற மாதிரி நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் மார்க் பண்ணிட்டீங்க அப்படின்னா தான் அது வைக்கும்போது உங்களுக்கு ஈவனாக வரும், கரெக்டாக வரும். நான் வந்து ஒரு பிங்க் கலர் துணி எடுத்துகிட்டு அதில் பால்ஸ் வந்து முடிச்சு போட்டுக்கலாம் பாருங்கள். இந்த பால்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மூணு விதமாக இருக்கும். சைஸ் வந்து 3 சைஸாக இருக்கும். நான் வந்து மீடியம் சைஸ் தான் எடுத்திருக்கேன். நூல் வந்து நல்லா சுற்றிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பூலாம் கட்டுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கோங்க. அப்போ தான் அது வந்து கழண்டு வராமல் இருக்கும். எல்லா பால்ஸுமே நம்ம அந்த மாதிரி போட்டுக்கலாம் பாருங்கள். இதில் 3 சைஸ் இருக்கும். ரொம்ப பெருசாக ஒன்று இருக்கும், மீடியம் சைஸு, ரொம்ப குட்டி சைஸ், இந்த மாதிரி 3 சைஸ் இருக்கும். அதை நீங்கள் தேடி பிடிச்சி எல்லாமே ஒரே சைஸாக இருக்கிற மாதிரி நீங்கள் பால்ஸ் ரெடி பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஹைட்டில் வந்துடும், ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் எல்லாமே வந்து ஒரே அளவில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
முடிச்சு போட்டு நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். எத்தனை பால்ஸ் வேணுமோ அத்தனை பால்ஸ் நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா நம்ம ஆல்ரெடி மார்க் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதனால் எவ்வளோ வேணும்னு நம்மளுக்கு அளவு தெரியும். இது வந்து இதுக்கு ஒத்த குதிரெலாம் மாற்ற வேண்டியதில்லை. நான் அப்படியே வச்சு தான் நான் அந்த பால்ஸ் வைக்க போகிறேன். கையோட அகலம் எவ்வளவோ நீங்கள் அதுக்கு தகுந்து ஒரு அரை இன்ச்சு விட்டுட்டு நீங்கள் பால்ஸ் வைங்க. பாருங்கள், பால்ஸ் எப்படி வச்சுருக்கேன்னு பாருங்கள். நம்ம ஒத்த குதிரை மாற்றாமல் எப்பவும் போலவே தைக்கலாம். பாருங்கள், பால்ஸ் வந்து நம்ம சென்டரில் வச்சு ஊசி வந்து நம்ம அந்த முடிச்சு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது மேலே விழுற மாதிரி நம்ம வச்சுக்கணும். நம்ம பால்ஸ் தானே, அது வந்து அழுத்தினாலும் அது வந்து மேலே வராது, எதுவுமே ஆகாது. நீங்கள் அந்த நம்ம முடிச்சு போட்டதில் நீங்கள் தையல் போட்டு வந்தீங்க அப்படின்னா சைடில் இருக்கிறத எக்ஸ்ட்ராவாக பீஸை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் வந்து துணி இப்படி மடிச்சுக்கலாம். கைக்கு வந்துட்டு உங்களுக்கு கரை பீஸ் வரல அப்படின்னா இது மாதிரி பிசுறு வரும். அதனால் ரெண்டு மடிப்பாக மடிச்சுட்டு நீங்கள் அது மேலேயே தையல் போடுங்க. பால்ஸ்லேயும் உங்களுக்கு எந்த பிசுறும் தெரியாது, ப்ளவுஸ்லேயும் வந்து உங்களுக்கு எந்த பிசுறுமே தெரியாது. பாருங்கள், இந்த மாதிரி உள்ளே விட்டு நல்லா ரெண்டு மடிப்பு மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு நம்ம அந்த பால்ஸ் கட்டியிருக்கோம் இல்லைங்களா, அது மேலேயே தையல் வரணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த முடிச்சுலாம் வந்து வெளியே தெரியாது, ஃபினிஷிங்கும் சூப்பராக இருக்கும். நம்ம ஃபுல்லாகவே அதை வந்து மடித்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாகவே வந்துட்டு கொஞ்சம் கூட பிசுறே தெரியாது உங்களுக்கு, நல்லா நீட்டாக இருக்கும். இதை வந்து திரும்பவும் நம்ம இன்னொரு மடிப்பு மடித்தோம் அப்படின்னா சுத்தமாக எந்த பிசுறுமே தெரியாது, பால்ஸ் மட்டும்தான் வெளியே தெரியும். உங்களுக்கு உள்பக்கத்துலேயும் உங்களுக்கு பிசுறு தெரியாது. ஃபினிஷிங் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து உங்களுக்கு மேலே தையல் வேணும்னா எட்ஜில் ஒரு தையல் போட்டு 1/4 இன்ச்சு அளவில் ஒரு தையல் போட்டுக்கலாம், டபுள் தையல் போட்டுக்கலாம். இல்லை எனக்கு டபுள் தையல் வேண்டாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 1/4 இன்ச்சில் மட்டும் ஒரு தையல் போட்டு எடுத்துக்கோங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும். நான் வந்து டபுள் தையல் போட்டிருக்கேன். பார்க்க உங்களுக்கு நல்லா ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். பாருங்கள், லைனிங் ப்ளவுஸில் வச்சாலும் அதை விட இது நல்லா நீட்டாக இருக்கும். நம்ம நெக்குக்கு வச்சுக்கலாம். நெக்குக்கும் நான் வந்து அளவு எடுத்து வச்சுருக்கேன். நெக்குக்கு அளவு எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சென்டரில் கீழே இருந்துட்டு சென்டரில் இருந்து ஒவ்வொரு இன்ச்சும் அளவு எடுத்துகிட்டு வாங்க. அப்போ தான் வந்து ரெண்டு சைடுமே உங்களுக்கு நல்லா நீட்டாக வந்துடும். அளவு ஃபுல்லாகவே எடுத்ததுக்கப்புறம் பால்ஸ் வச்சு ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்பவும் போல் கழுத்து பீஸ் கட் பண்ணிக்கலாம். கிராஸ் பீஸ் தான் கட் பண்ணணும். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம பாக்கழுத்துக்கெல்லாம் நம்ம சைடில் ஒரு தையல் போட்டு வைப்போம் இல்லைங்களா, அது மாதிரி ஃபுல்லாகவே ஒரு பக்கம் மட்டும் நம்ம மடிச்சடிச்சு எடுத்துக்கலாம். நம்ம கழுத்து பீஸ் வந்து மடித்து அடித்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ்க்கு எப்போவுமே நம்ம மேலே இருந்து தான் வைப்போம் கழுத்து பீஸு. ஆனால் இதுக்கு வந்து உள்பக்கத்தில் வைக்கிறோம். உள்பக்கம் வச்சு நம்ம மேலே திருப்பி அடிக்க போகிறோம்.
இது வந்து பார்த்திங்கன்னா கைக்கு எப்படி ஃபினிஷிங் சூப்பராக வந்துச்சோ அதே மாதிரியே வரும். ஃபுல்லாக மடித்து அடிச்சுக்கலாம். ஃபுல்லாகவே 1/4 இன்ச்சு அளவுக்கு விட்டுட்டு அதே மாதிரி நம்ம நாட்ஸ் போட்டுக்கலாம். நம்ம சாதா ப்ளவுஸில் எப்போவுமே தைக்கிறது மேலே கழுத்து பீஸ் வைப்போம். இதுக்கு வந்து நம்ம உள்பக்கமாக கழுத்து பீஸ் வைக்கிறோம். வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி ஒரு சைடு வந்து மடித்து தான் அடிச்சிருக்கோம். அதே பக்கமாக வந்து நம்ம திரும்பவும் மடித்து அடிச்சுக்கலாம். மடித்து அடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதை திரும்பவும் நம்ம உள்ளே மடிச்சுக்கலாம். உள்ளே மடித்தோம் அப்படின்னா நீங்கள் கைக்கு எப்படி ஃபினிஷிங் வந்ததோ அது மாதிரியே வரும். நம்ம சாதா ப்ளவுஸில் எப்பவும் கழுத்து பீஸ் வைக்கிறது 2 டைம் மடிப்போம். அதே மாதிரி இதுவும் 2 டைம் தான் மடிக்க போகிறோம். மடித்து ஃபுல்லாகவே ஃபினிஷ் ஆகிடும். ஃபினிஷ் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். சூப்பராக பால்ஸ் மட்டும்தான் வெளியே தெரியும், உங்களுக்கு எதுவுமே வெளியே தெரியாது, உள்ளேயும் பிசுறு தெரியாது. அதே மாதிரி எட்ஜில் ஒரு தையல் போட்டு இன்னொரு தையல் போட்டுக்கலாம். 1/4 இன்ச்சுக்கு டபுள் தையல் போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃபினிஷிங்கு. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கும். சாதா ப்ளவுஸ்லேயும் நம்ம இந்த அளவுக்கு நம்ம பால்ஸ் வைக்கலாம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு thank you.